Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 9th standard Tamil இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட் இயரில் இருக்கிறது பகுப்பத உறுப்பிலக்கணம் அப்படிங்கிறது. இது ரொம்ப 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 முக்கியமான இலக்கணம். ஏன்னா 10th ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 மார்க்ஸ்க்கு இந்த பகுப்பத உறுப்பிலக்கணம் வரும். அது மட்டும் இல்லை, 11th 12thலேயுமே வரும். சரிங்களா? ஸோ பதம், சொல். ஓகே, சொல்லோட இன்னொரு பேர் தான் பதம் அப்படின்னு சொல்கிறது. அந்த சொல் வந்து இரு வகைப்படும். அவை பகுப்பதம், பகாப்பதம் ஆகும். பகுப்பதம், பகு அப்படின்னா என்னது? பிரிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். பதம்னா சொல்லு. ஸோ சொல்லை பிரிக்க முடிகிறது தான் வந்துட்டு பகுப்பதம். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுப்பதம் எனப்படும். பிரிக்க முடிகிறது மட்டும் இல்லை, பிரித்ததுக்கப்புறம் அது வந்துட்டு ஒரு பொருள் தரும். ஓகேவா? ஸோ அது பகுப்பதம். அதை தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். பகுப்பத உறுப்பிலக்கணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெயர் பகுப்பதம், வினை பகுப்பதம் என இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பகுப்பதத்தில் வந்து 6 உறுப்புகள் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்து பிரிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பகுதி. பகுதி அப்படின்றது தான் வந்து நம்மளோட ஹீரோ. ஓகேவா? ஸோ அதுதான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா முதநிலை, ஸ்டார்டிங்கில் இருக்கிறது. ஓகே, சொல்லின் முதலில் நிற்கும், பகாப்பதமாக அமையும். இப்போது ஒரு வார்த்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அதை வந்து பிரிச்சுருவோம். ஓகேவா? அந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதுதான் பகுதின்னு சொல்லுவோம். அதை வந்து அகெயின் பிரிக்க முடியாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஹோல் வேர்டை பகுப்பதம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிரித்ததை பகுதின்னு சொல்லுவோம். இந்த பகுதியை பிரிக்க முடியாது, அதனால் இந்த பகுதி வந்து ஒரு பகாப்பதம். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க. சொல்லின் முதலில் நிற்கும், பகாப்பதமாக அமையும், வினைச்சொல்லில் ஏவலாகவும் பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் ஒரு வினைச்சொல் வேர்பை வந்து பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஸ்டார்டிங் இருக்க அந்த பகுதி வந்து ஒரு ஏவலாக அமையும் அப்படிங்கிறாங்க. ஏவல்னா என்னது? கூப்பிடுற மாதிரி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது இம்பரேட்டிவ் சென்டென்ஸ், கமாண்டு, ஆர்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அமையும். இதே பெயர் சொல்லாக இருந்துச்சுன்னா அறுவகை பெயராகவும் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது வினா சொல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், படித்தான் அப்படின்னு இருக்குன்னா நம்ம பிரிக்கும் போது படி அப்படின்னு ஃபஸ்ட்டு பிரிப்போம். ஸோ படி அப்படின்னா என்னது? ஆர்டர் பண்ணுற மாதிரி தானே இருக்குது படி அப்படின்னு சொல்கிறது. ஸோ படி அப்படிங்கிறத இங்கே இடத்துல பகுதி, அதுதான் சொல்கிறாங்க. வினை சொல்லில் ஏவலாகவும். ஓகேவா? ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே பெயர் சொல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அறுவகை பெயராக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது பார்க்கலாம். விகுதி அப்படின்னா என்னென்னா, விகுதினா இறுதி நிலை, கடைசியில் வர்றது. ஓகேவா? சொல்லில் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் காட்டுவதாகவும் அமையும். இப்போ வந்து திணை அப்படின்னா என்னது? உயர்திணையா அஃதிணையா? உயர்திணைனா மனிதர்கள், அஃறிணைனா வந்துட்டு இந்த மாதிரி விலங்குகள், அதுக்கப்புறமேட்டு உயிரில்லாத பொருட்கள். ஓகே, இதே பால் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால், இந்த மாதிரி இருக்குது. லைக் ஆணா பெண்ணா அல்லது பலரா, அது இதெல்லாமே உயர்திணைக்குள்ளே வரும். இது வந்துட்டு ஒன்றன், ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறதா, ஒரு அனிமலை பற்றி சொல்கிறதா அல்லது பல அனிமலை பற்றி சொல்கிறதா அப்படின்றது பால். எண் அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது. இடம் அப்படின்னா ஃபஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா அப்படின்னு குறிக்கிறது. இது எல்லாமே எங்கேருந்து நமக்கு தெரியும்னா விகுதியிலேருந்து நமக்கு தெரியுங்கிறாங்க. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் படித்தான் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து விகுதி அப்படின்னு வரும்போது ஆண் அப்படின்னு வரும். இப்போ ஆண் அப்படின்றதுலேருந்தே ஆண் பால்னு தெரியுதா? ஓகே, ஆண் பால்னு தெரியுது. அவன் அது வந்து ஒன்றே ஒன்று தான் அப்படின்றது தெரியுது. அது வந்து ஆண்ன்றதுனால அது உயர்திணைன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் நமக்கு தெரியும். ஆண் அப்படின்னு சொல்லும்போது அது வந்துட்டு தேர்ட் பர்சன் அந்த மாதிரியும் நமக்கு தெரியுது. ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது என்னென்னா இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்? பகுதி வரும். அடுத்தது லாஸ்ட்டில் என்ன வரும்? விகுதின்னு வரும். இது ரெண்டுத்துக்கும் இடையில என்ன வரும்? இடைநிலைன்னு வரும். இடைநிலை தான் வந்துட்டு காலத்தை காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கு எப்படின்னு போக போக புரியும். ஓகே, பேசிக்காக வந்து இடைநிலைன்னு தனியாக போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பகுதி வென்றார் அந்த மாதிரிலாம் வரும்ல. ஸோ அதில் நடுவில் வர்றது வந்து இற்றுன்னு ஒன்று வரும். இப்போ வந்துட்டு இந்த இடத்துல இந்த ராவை எப்படி எழுதுவோம் அப்படின்னா இற்று ப்ளஸ் ஆ அப்படின்னு எழுதுவோம். ஓகேவா? இந்த ஆவும் இர்ரும் சேர்ந்து உங்களுக்கு விகுதியாக மாறிடும். இந்த இற்று இருக்குல்ல, அதுதான் நம்ம இடைநிலைன்னு சொல்லுவோம். அந்த இடைநிலை இறந்த கால இடைநிலை. ஓகேவா? அதாவது இத்து, இற்று, இற்று, இன்னு இதெல்லாம் வந்துச்சுன்னா இறந்த கால இடைநிலைன்னு வரும். ஸோ அந்த ஒரு லெட்டரில் இருந்தே, ஓகே, இப்போ ஆப்வியஸ்லி வென்றார் அப்படின்னு சொல்லும்போது எப்போ வென்றிருக்காருன்னு தான் வருது. அந்த ஒரே ஒரு லெட்டரில் இருந்தே நம்மளால் அது எந்த காலம் அப்படின்றத நம்ம சொல்லிட முடியும். அதுதான் இடைநிலைன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். நெக்ஸ்ட் சந்தினா என்னென்னா பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும், பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில உங்களுக்கு வந்துட்டு என்ன வருமா? சந்தி வரும். ஸோ சந்தி வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னா பிற உறுப்புகளையும் இணைக்கும். ஓகேவா? எக்ஸ்ட்ராவாக வருது. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். சரி, அது பார்க்கலாம். சாரியைனா பகுதி விகுதி இடைநிலைகளை சார்ந்து வரும். ஓகேவா? சார்ந்து வர்றது. பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். மோஸ்ட் ஆஃப் the times இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது என்னது? சாரியை. நெக்ஸ்ட்டு விகாரம் அப்படின்னா தனி உறுப்பு அன்று. அது மட்டும் தனியாக, இப்போது சந்தினா நம்ம தனியாக சொல்கிறோம், இடைநிலைனா தனியாக சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தனி உறுப்பு கிடையாது. மேற்கண்ட பகுபத உறுப்பிடங்களில் ஏற்படும் மாற்றம். ஏதாவது எந்த இடத்துலையாவது மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து விகாரம் அப்படின்னு நம்ம சொல்லி விட்ருவோம். ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள் எக்ஸாம்பிள். முதல்ல நம்ம பார்க்குறது என்னென்னா பகுதி. ஓகேவா? ஊரன் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஊர் அப்படின்றது தான் பகுதி. நடிகன்னா நடி. பார்த்தான் அப்படின்னு இருந்துச்சுன்னா பார். ஓகேவா? வரைந்தான்னா வரை. மடித்தார் அப்படின்னா மடி. மகிழ்ந்தாள் அப்படின்னா மகிழ். ஓகேவா? இதெல்லாமே பகுதியில் வரும். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிச்சு பகுதி. விகுதி பார்க்கலாம். இப்போ படித்தான் அப்படின்ற மாதிரியான விகுதி இருந்துச்சுன்னா இதில் ஆண் லாஸ்டில் வருதுல்ல, இந்த தான் வருதுல்ல, அதை வந்து என்ன பண்ணணும்னா இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு எடுத்துக்கணும். இத்து ப்ளஸ் ஆன்னு எடுத்து ஆ ப்ளஸ் இன் ஆண், அப்போ ஆண் பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு போடணும். அன்னு ஆணு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து ஆண் பால் வினைமுற்று விகுதி. இதே பாடுகிறாள் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆளு அல்லு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பெண் பால் வினைமுற்று விகுதி. Obviously correct. பாடுகிறாள் எழுதுகிறாள்னா ஒரு பெண்ணை குறிக்கிறது. ஸோ பெண்பால் வினைமுற்று, இது வந்து வினைமுற்று அடைஞ்சிருச்சு, விகுதி அப்படின்னு வரும். பெற்றார் அப்படின்னா நிறைய பேர் பெறுறாங்கன்னு அர்த்தம். அரு ஆறு இதெல்லாம் இருந்துச்சுன்னா பலர்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு வரும். நீந்தியதுன்னா ஆப்வியஸ்லி ஏதோ ஒரு அனிமல்ஸை குறிக்கிறது. அப்போ தூ ரூ இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. அது வந்து ஆப்வியஸ்லி அனிமலை குறிக்குது, ஒரே ஒரு அனிமலை குறிக்குது. அதனால் ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. இதே ஓடின அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆர் ஆ இதெல்லாம் இருந்துச்சுன்னா பலவின் பால் வினைமுற்று விகுதி. ஆப்வியஸ்லி இப்போ ஓடினேன்னு யோசிச்சு பாருங்களேன், எல்லோரும் ஓடின அப்படின்னு ஏதோ ஒரு மிருகத்தை பார்த்து எல்லா மிருகமும் ஓடின அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னது உங்களுக்கு வந்து பலவின் பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? இந்த கடைசியில் என்ன பண்ணணும்னா இன்னு ப்ளஸ் ஆ அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இந்த ஆ அப்படின்றது வந்து உங்களுக்கு என்னது, ஆன்னு வந்துச்சுனாலே ஆ ஆன்லாம் வந்துச்சுன்னா பலவின் பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிரிக்கிறேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இற்று ப்ளஸ் ஏ அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போ ஏன் அப்படின்னு இருந்துச்சுன்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இப்போது சிரிக்கிறேன்னு எப்போ சொல்லுவோம் நம்ம? இப்போ நான் சிரித்தேன், நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என்ன தானே நான் மீன் பண்ணுறேன், தன்மை. ஓகேவா? தன்மைனா ஃபர்ஸ்ட் பர்சன், என்ன மட்டும் மீன் பண்ணுறதுனால it is ஒருமை, சிங்குலர், வினைமுற்று விகுதி. ஓகேவா? ஸோ அதை மாதிரி என், ஏன் அப்படிலாம் வந்துச்சுன்னா அது வந்துட்டு தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. நீங்கள் ரொம்பலாம் மனப்பாடம் பண்ண வேண்டாம். சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு வந்துட்டு ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால் எதுவுமே வரல, ஏன்னு வருது. அப்போ சிரிக்கிறேன் அப்படின்னா அதை யோசிச்சு பாருங்கள், என்னை பற்றி சொல்கிறேன், ஒருமை வினைமுற்று விகுதி. ஓகேவா? நெக்ஸ்ட் உண்டோம் அப்படின்னா நாங்கள் எல்லாமே உண்டோம்னு வருது. ஓகேவா? உண்டோம்னா தன்மை பன்மை. ஓகேவா? எங்களை பற்றி தான் சொல்கிறோம், உண்டோம், நாங்கள்லாம் உண்டோம் அப்படிங்கிறது. இப்போ தன்மை பன்மை. ஓகேவா? பன்மைனா ப்ளூரல், வினைமுற்று விகுதி. இந்த மாதிரி வந்து அம், ஆம், எம், ஓ, ஏம், ஓம் இதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி இதெல்லாம். செய்தாய் அப்படின்னு இருந்துச்சுன்னா இப்போ வேறு யாரையோ பார்த்து செய்தாய், நீ தானே செய்தாய் அப்படின்னு கேட்குறது. அப்போது இந்த தா அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு எழுதும்போது ஆ இ அப்படி ஆய். ஓகேவா? அப்போ செய்தாய்ன்னு சொல்லும்போது அந்த எதிரில் இருக்கிற பர்சனை சொல்கிறது, செகண்ட் பர்சனை சொல்கிறது. அப்போ தன்மை முன்னிலைன்னு வரும். ஓகேவா? நீ தானே செய்தாய்ன்னு ஒருத்தரை பற்றி சொல்கிறது, அப்போ ஒருமை வினைமுற்று விகுதி. ஓகேவா? முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ஐ, ஆய், ஈ இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். பாரீர் அப்படின்னா பாருங்க அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? ஒரு நிறைய பேரை சொல்கிறது, பாரீர் அங்கே பாருங்க அப்படின்னு தூய தமிழில் சொல்கிறது. It's like இந்த இடத்துல ரீ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை இரு ப்ளஸ் ஈ அப்படின்ற மாதிரி நம்ம எடுப்போம். ஓகேவா? அப்போ ஈ இர், ஈர் அப்படின்னா செகண்ட் பர்சனை சொல்கிறது. செகண்ட் பர்சன்னா யார்? பாரீர் அப்படின்னா செகண்ட் பர்சன் you, உங்களை பார்த்து சொல்கிறது. அது வந்து பன்மை. ஓகேவா? நிறைய பேரை பார்த்து தான் நம்ம பாரீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ வினைமுற்று விகுதி. ஓகே, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு இது பண்ணுங்க, கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா இந்த கிராமர் புரிஞ்சிடும். ஓகே, பாரீர் அப்படின்னா நிறைய பேரை சொல்கிறது. ஓகே, அதனால் வந்துட்டு இரு ஈரு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. உங்களுக்கு அறவே ஒன்றுமே லைக் ஒன்றுமே தெரில அப்படின்னா ஈர்னா வந்து வினைமுற்று விகுதி அப்படின்னு போட்டால் போதும். ஏன்னா இது எல்லாமே வினை தான், கரெக்டாக? படித்தான், பாடுகிறாள், பெற்றார், நீந்தியது, ஓடின, சிரிக்கிறது, இது எல்லாமே விகுதி தான், லைக் வினைமுற்று தான். அழகிய பேசும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, அழகிய அப்படின்னா இன்னும் அது முடியல, அழகிய படம், அழகிய காட்சி, இந்த மாதிரி இன்னொரு ஒரு பெயர் சொல்ல கொண்டு தான் முடியும், கரெக்டாக? அதனால் அது வந்துட்டு ஒரு பெயர் எச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். It's like எப்படி சொல்கிறது, அழகிய அப்படின்னு வந்திருக்குல்ல, அதனால் இ ப்ளஸ் அ அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி அ, அதுக்கப்புறமேட்டு பேசும் அப்படின்னா இச் ப்ளஸ் உம் அப்படின்னு எழுதுவோம். இந்த மாதிரி உம் இதெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து பெயரெச்ச விகுதிகள். பேசும் படம், படம்னா என்னது? அது வந்து ஒரு பெயர். It's like பெயர்னா ஒன்றும் இல்லை, நவுன் தான். ஓகேவா? ஸோ அழகிய அப்படியே முடியல, இன்னொன்று ஒரு பெயரை கொண்டு முடியும். அதனால் அது வந்து ஒரு இந்த மாதிரி அ உம்லாம் வந்துச்சுன்னா பெயரெச்ச விகுதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேடி அப்படின்னா, வந்து அப்படின்னா என்ன வரும்? இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு வரும். ஓகேவா? ஊ. தேடி அப்படின்னா இட்டு ப்ளஸ் இ அப்படின்னு வரும். It's like வினையெச்ச விகுதி அப்படின்னு வந்திருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊலாம் வந்துச்சுன்னா, ஊலாம் வரும்போது ஊ வந்து நம்ம வி ஈஸியாக போடலாம்ல, அதனால் அப்படி வரும்போது வினையெச்ச விகுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து, தேடி இதெல்லாமே வந்துட்டு ஒரு வேர்பு, அந்த வேர்ப் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது, அதனால் அது வினையெச்ச விகுதிகள். வளர்க அப்படின்னா நம்ம எப்போ சொல்லுவோம்னா வாழ்த்தும் போது நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அதனால் காலை முடிஞ்சுன்னா அது வியங்கோள் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லணும். ஓகே, இந்த க, இய, இயர் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று விகுதி. நீங்கள் கண்டினியூஸாக வந்துட்டு இதை இனிமேல் பார்த்துட்டே இருப்பீங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். முளைத்தல் அந்த மாதிரி தல் அப்படிலாம் வந்துச்சுன்னா தொழிற்பெயர் விகுதி. தல், அல்லு, ஐயு, கை, சி, பூ இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா தொழிற்பெயர் விகுதி அதில் வரும். ஓகேவா?
இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இடைநிலை. இடைநிலையை பற்றி என்ன பார்த்தோம்? அது வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரும், காலம் காட்டும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வென்றார் அப்படின்னா வெண் அப்படின்றது வந்து லைக் பகுதியில் வரும். இதில் வந்துட்டு ஆர் அப்படின்னு இருக்குன்னா இற்று ப்ளஸ் ஆ அப்படின்னு வரும். இற்று ப்ளஸ் ஆ. ஸோ அந்த ஆவும் இர்ரும் சேர்ந்து உங்களுக்கு விகுதியில் போயிடும். ஆர் அப்படின்னு இருந்துச்சுன்னா வென்றார் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்னது உங்களுக்கு வந்து ஆர்னா பலர்பால் வினைமுற்று விகுதி, வென்றார். ஓகேவா? இப்போது இந்த இடத்துல இற்று மட்டும் தான் பேலன்ஸு. இற்றுலாம் வந்துச்சுன்னா இறந்த கால இடைநிலை. இற்று மட்டும் இல்லை, இத்து, இட்டு, இற்று, இன்னு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உயர்கிறான் அப்படின்னா ஆப்வியஸ்லி இப்போ உயர்ந்துட்டுருக்கான் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ உயர் அப்படின்றது உங்களுக்கு பகுதியில் வரும். இந்த இந்த ட்ரா அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ஆண் அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். கரெக்டாக? இப்போது இந்த இடத்துல உயர்கிறான் அப்படின்னா கிரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஆப்வியஸ்லி சொல்லலைனாலும் கிரு அந்த மாதிரி இருக்குது. அப்போ நிகழ்கால இடைநிலை அப்படின்னு வரும். கிரு, கின்ற, ஆண், இன்று இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது நிகழ்கால இடைநிலை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு புகுவான், செய்கேன் அப்படின்னு இந்த இப்பு, இவ்வு, இக்கு இதெல்லாம் வந்துச்சுன்னா எதிர்கால இடைநிலை. இப்போ புகுவான்னு வச்சுக்கோங்களேன், புகு, புகு ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் ஆண் அப்படின்னு வரும். ஆண்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி, புகுனா பகுதி. இப்போ இவ்வுனா அது வந்து எப்படி சொல்கிறதுனா எதிர்காலம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், புகுவான் அப்படின்னு அது சொல்லும் போதே நமக்கு என்ன தெரியுது? அது எதிர்காலம்னு தெரியுது. ஸோ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வந்து காலத்தை காட்டுது. அதனால தான் இதை வந்து எதிர்கால இடைநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. செய்கேன் அப்படின்னா நான் செய்வேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ அந்த இடத்துல இக்கு வரும். செய்யு ப்ளஸ் கே வந்து இக்கு ப்ளஸ் ஏ அப்படின்னு வரும். ஓகே, அப்போ இந்த இடத்துல இக்கு அப்படின்றது எதிர்கால இடைநிலை. பறிக்காதீர் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பரி, ஓகேவா, கா அப்படின்னு இருக்குது. அப்போ ஆ, இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னு வரும். அந்த ஆ அப்படின்றது மூலியமாக எதிர்மறை இடைநிலை. பறிக்காதீங்க அப்படின்னா என்னது? ஆப்போசிட்டாக சொல்கிறது, நெகட்டிவ் இதில் சொல்கிறது. கரெக்டாக? அந்த யோசிச்சு பாருங்களேன், தமிழில் அந்த ஒரே ஒரு லெட்டரில் ஆ அப்படின்ற அந்த ஒரு லெட்டர்லேருந்து நம்மளால் சொல்ல முடியுது. ஓகே, அது எதிர்மறை இடைநிலை. இல்லு, ஆளு, ஆ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது எதிர்மறை இடைநிலை. மகிழ்ச்சி, அறிஞன் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இஞ்சு, இன்னு, இவ்வு, இச்சு, இத்து இதெல்லாம் வரும்போது மகிழ்ச்சி அப்படின்னா இப்போது அறிஞன் அப்படின்னு சொல்லும்போது இஞ்சு ப்ளஸ் ஆன்னு வரும். அப்போ ஆ ப்ளஸ் இன் ஆண்பால் வினைமுற்று விகுதின்னு போயிடும். அதுக்கப்புறம் இந்த இஞ்சு வந்து பெயர் இடைநிலைன்னு வரும். Because இது வந்து அறிஞன் அப்படின்னா ஒரு பெயர் சொல், அதனால் பெயர் இடைநிலை அப்படின்னு வருது. மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் அப்படியே தான். ஓகேவா? சரி, இப்போ சந்தி. சந்தி வந்து எதுக்கும் எதுக்கும் இடையில வரும் அப்படின்னு பார்த்தோம். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றது தான் சந்தி அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், உருத்தும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பிரிக்கும் போது நம்ம எப்படி எழுதுவோம்னா, உரு ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் உம் அப்படின்னு எழுதுவோம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே இங்கே வந்துட்டு ஒரு இத்து இருக்குது. இந்த தூ வந்து இத்து ப்ளஸ் ஊவாக மாறும். அதில் ஒரு இத்து இங்கே இருக்குது, இங்கே ஊ இங்கே இருக்குது. இது வந்து பகுதி, இது வந்து உம் உருத்தும் அப்படின்றது விகுதியில் வரும். ஓகேவா? அதுவும் அந்த விகுதியில் உம் அப்படின்னு வந்துச்சுன்னா என்னது? உம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்துட்டு பெயரெச்ச விகுதியில் வரும். ஓகேவா? இப்போ இந்த இத்து வந்துட்டு ஓகேவா, உருத்தும் அப்படின்னு இந்த இத்து வந்துட்டு உங்களுக்கு இடைநிலையில் வரும். அதாவது உருத்தம் அப்படின்னு இத்துன்றது வந்து இறந்த கால இடைநிலையில் வரும். இந்த இத்து இருக்கு இல்லையா, இந்த இத்து அதுதான் சந்தி. ஏன்னா அது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வருது சந்தி. ஓகேவா? இத்து, இப்பு, இக்கு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் சந்தி. நெக்ஸ்ட்டு பொருந்திய அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பொரு அப்படின்றது ஃபஸ்ட்டு உங்களுக்கு உடன்படுமை சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஈ இவ்வு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்துட்டு நம்ம உடன்படுமை சந்தி அப்படின்னு சொல்லுவோமா. நெக்ஸ்ட்டு சாரியே அப்படின்னா நம்ம பார்த்தோம் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நடந்தனன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நட அப்படின்றது வரும், ப்ளஸ் இந்து அது வந்து வேறு மாதிரி வரும். ஓகே, அது விகாரமில் வரும். அது என்னன்னு பார்க்கலாம். இந்த கடைசியில் உங்களுக்கு வந்து இந்த தா அப்படின்றது இருக்குல்ல, அது வந்து எப்படி மாறும் அப்படின்னா இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு மாறும். ஓகேவா? அப்போ இத்து ப்ளஸ் இந்த நா எப்படி மாறும்னா இன்னு ப்ளஸ் ஆ அப்படின்னு மாறும். ஓகே, அப்போ அன் ப்ளஸ் அன்.
நான் ரெண்டு அன் போட்டிருக்கேன்ல, அந்த ஃபஸ்ட்டு போட்டிருக்க அன் வந்து எதுல இருந்துன்னா இத்து ப்ளஸ் ஆன் இருக்குல்ல, அது கூட இருக்கிற அன்னு. ஓகேவா? இன்னொன்று போட்டிருக்கேன்ல, அது வந்து ஆ இன்னு அன்னு. ஓகேவா? இந்த அன்னு இருக்குல்ல, இதுதான் சாரியை. அன்னு, ஆணு, இன்னு, அல்லு, அற்று, இற்று, அத்து, அம்மு, தம்மு, நும்மு, நும்மு, ஏ, ஆ, உ, ஐ, கு, இன் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து சாரியைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? எழுத்து பேறு. பகுபத உறுப்பிலக்கணம் அடங்காமல் பகுதி விகுதிக்கும் நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்தை எழுத்து பேறு ஆகும். ஓகேவா? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில, ஓகேவா, காலத்தை உணர்த்தாமல், பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில காலத்தை உணர்த்தி வர்றது இடைநிலைன்னு பார்த்தோம். காலத்தை உணர்த்தாமல் வர மெய்யெழுத்து வந்து எழுத்து பேறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பெரும்பாலும் இத்து மட்டும் வரும். ஓகேவா? சாரியை இடத்தில் இத்து வந்தால் அது எழுத்து பேறு. ஓகே, சாரியை எங்கே வருதோ, சாரியை எங்கே வருது? இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வருது. அந்த இடத்துல உங்களுக்கு இத்து வந்துச்சுன்னா அது நம்ம எழுத்து பேறு அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? வந்தனன் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஸோ பேசிக்காக வா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், வா அப்படி தான் நம்ம சொல்லுவோம். கரெக்டாக? ஸோ வா அப்படின்னு தான் வந்தனனில் வான்னு மாறி இருக்கு. ஓகே, ஸோ அதனால் வா அப்படின்னு தான் வரும். அது மாறி இருக்கிறது ஆ அப்படின்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு வா வந்து பகுதி அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஓகேவா? இந்த வா வந்து ஆனது விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பேசிக்காகவே விகாரம்னா என்னன்னு பார்த்தோம். எந்த இடத்துல சேஞ்சஸ் இருக்கோ அந்த இடத்துல விகாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க பாருங்கள். தனி உறுப்பு அண்டு மேற்கண்ட பகுப்பத உறுப்பிடங்களில் ஏற்படும் மாற்றம். அப்போ நம்ம பேசிக்காகவே வா அப்படின்னு தான் சொல்லுவோம். அது ஆனால் வந்தனனில் வா அப்படின்னு மாறி இருக்கு. அதனால் அது வந்து ஆனது விகாரம் அப்படின்னு வரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரிச்சிடணும். என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்தனன் அப்படின்னு இருக்கா, ஃபஸ்ட்டு வந்து கடைசியில் அன் வரும், அது தெரியுதுல்ல. அன் வந்துச்சுன்னா அது ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு வந்திருக்கும். இப்போது இந்த இடத்துல இந்து அப்படின்னு வருதா, ரெண்டாவது லெட்ரு வந்து அந்த இந்து வந்து பேசிக்காகவே ஆனது விகாரம் அப்படின்னு வரும். ஓகேவா? அந்த இந்து வந்துட்டு ஒரு சேஞ்ச்னால வந்திருக்கு அந்த மாதிரி வரும். ஓகே, அதில் பேசிக்காக இத்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இத்து அப்படின்னு வந்துச்சுன்னா அது சந்தி. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து பிரிச்சிடுறேனே. வந்தனன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நீங்கள் என்னென்ன எழுதுவீங்க? வா, அது வந்து வா அப்படின்றது மாதிரி வருதுன்னு எழுதுவோம். அப்புறம் இந்த இந்து அப்படின்றது இருக்குல்ல, அது வந்து ஒரு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி வரும். இந்து வந்தாலே நம்ம சேஞ்சஸ் தான் எழுதுவோம். ஓகேவா? இத்து. அதுக்கப்புறமேட்டு இந்த தா வந்து இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு வரும்.
இது ப்ளஸ் ஆ. அதுக்கப்புறம் அடுத்து வர நான் வந்து இன் ப்ளஸ் ஆன்னு வரும். அப்போ இந்த இன் இது கூட சேர்ந்துரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஆ வந்திருக்கும், இன்னு இந்த கடைசியில் இருக்கிறதோட சேர்ந்துருக்கு. புரியுதா? ஃபஸ்ட்டு வந்தனன் அப்படின்னு இருந்துச்சுன்னா வா அப்படின்னு எடுத்து எழுதிடணும். இந்த இந்து வந்து உங்களுக்கு எப்படி வரும்னா ஆனது விகாரம் அப்படின்னு மாதிரி வரும், இத்தில் வரும். அதுக்கப்புறம் இந்த தா வந்து இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு வருது. அப்புறம் இந்த நா வந்து இன்னு ப்ளஸ் ஆ அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் இந்த இன்னு கூட சேர்ந்துடுது, அவ்வளோதான். ஓகேவா? அப்புறம் இந்த இத்து வந்து பேசிக்காகவே சந்தி, அது இந்த மாதிரி வரணும்னா ஆனது விகாரம் அப்படின்னு வரும். இந்த இடத்துல ஒரு இத்து இருக்குல்ல, அந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. ஏன்னா வந்துட்டு வந்தனன் அப்படின்னு சொல்லும்போது இறந்த காலம்னு சொல்கிறது, வந்துட்டான் அந்த மாதிரி சொல்கிறது. ஸோ இறந்த கால இடைநிலை. அதுக்கப்புறம் இங்கே அன் வந்துச்சுனாலும் நம்ம பார்த்தோம் சாரியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி, அவ்வளோதான். எல்லாமே புரிஞ்சிருச்சுன்னா இது எழுதுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். செய்யாதே அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செய் அப்படின்றது பகுதி. யா அப்படின்னா இ ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ அப்படின்னு வரும். அப்போ இந்த ஈ இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஆ இருக்குது. தே வந்து இத்து ப்ளஸ் ஏ அப்படின்னு பிரிஞ்சிரும். ஓகேவா? சே செய், யா வந்து இ ப்ளஸ் ஆ, தே வந்து இத்து ப்ளஸ் ஏ அப்படின்னு வரும். அப்போ இங்கே இருக்கிற செய் வந்து பகுதி. ஓகேவா? இங்கே இருக்கிற ஏ வந்துட்டு உங்களுக்கு செய்யாதே அப்படின்னு நம்ம யார் சொல்லுவோம்? செகண்ட் பர்சனை சொல்லுவோம், செய்யாத அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ செகண்ட் பர்சனால் முன்னிலை, அது வந்து ஒருத்தராக இருப்பாங்க. இப்போ ஒருமை ஏவல், செய்யாத அப்படின்னு சொல்கிறது என்னது? It's like order. அதனால் ஏவல் வினைமுற்று விகுதி அப்படின்னு வரும். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு ஆ வந்து ஆப்வியஸ்லி என்னது? செய்யாதே, ஆப்போசிட்டாக சொல்கிறது. அதனால் எதிர்மறை இடைநிலை அப்படின்னு வரும். அப்புறம் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றது சந்தி அப்படின்னு பார்த்தோம். ஸோ சந்தின்னு அதுவும் முடிச்சிரும். செய்யாதே அப்படின்னு இந்த இத்து வருது. நம்ம பார்த்தோம் இந்த இடைநிலைக்கும் இந்த விகுதிக்கும் இடையில காலம் காட்டாமல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு நம்ம எழுத்து பேர் அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு, அந்த எழுதாது என்னதுலேருந்து என்ன காலம், இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாக எதுவுமே தெரியல. அதனால் அதை எழுத்து பேர் அப்படின்னு சொல்லிடுவோம். ஓகேவா? இவ்வளோதான் நமக்கு வந்து பகுபத உறுப்பிலக்கணம். நம்ம ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்கலாம். ஓகேவா? Thank you so much for வாட்சிங்.